ஆமாம்
சரிங்களா? அப்ப நீங்களும் அவங்களை நய நயன்னீங்கன்னா அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படும்.
சார். காலையில் உடம்பு எழுந்திரிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கு பையன்.
இல்லைங்கப்பா, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. அதாவது கோரிப்பாளையத்தை சுற்றி தாய் தகப்பனெல்லாம் கொண்டு வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க, பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அதனால வந்து உங்கள் பையன் வரணும், உங்கள் பையன் பேசணும் அதெல்லாம் நினைக்காதீங்க. இருக்கிற இடத்துல நீங்கள் சந்தோஷமா இருங்க. ஏன்னா கடவுள் நமக்கு இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிங்க. என்னங்கம்மா, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அதுமா இன்னையிலேருந்து எதையுமே நினைக்காம சந்தோஷமா இருங்க. என்னை உங்க பொண்ணு மாதிரி நினச்சிக்கிங்க. அதே மாதிரி ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, ஆண்டவன் நம்ம கை கால் எல்லாமே கொடுத்துருக்காரு. எதுவுமே இல்லாமல் ரெண்டு கை கால் இல்லாதவனும் உலகத்துல வாழ்றான்ல, அவன் எப்படி வாழ்றான் சொல்லுங்க பார்ப்போம். அவனை பாருங்களேன், அவன் கூட சந்தோஷமா இருப்பான். நம்ம ஏன் வருத்தப்படணும்? நமக்கு ஆண்டவன் கை கால் கொடுத்துருக்கேன், நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம நாலு பேரை சந்தோஷப்படுத்தியும் செய்யணும். இப்போ நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க சந்தோஷமா இருந்தாலும் நாங்க எல்லாம் சந்தோஷமா இருப்போம். இந்த பாருங்க, யார் எப்படி இருந்தாலும் நான் பாட்டுக்கு மூக்குப்பொடி போட்டு ஜாலியா இருக்கேங்கிறார் மணி. அது மாதிரி சந்தோஷமா இருக்கணும், சரியா? நீங்க என்ன பண்ணி இன்னொரு 3 மாசத்துல எந்திரிச்சு நடக்கணும் கிடுகிடுன்னு. இங்க இருந்து நடப்பீங்களா சொல்லுங்க? பேரனை பார்த்து சொல்லுங்க, நான் நடப்பேன்னு. பத்தியா இப்படி சொல்லுங்க, நடப்பேன்னு சொல்லுங்க. பத்தியா?